சார், நீங்க சொல்லிதான் சார் போட்டேன்.
உன்னையும் போடுவேன், அவனையும் போடுவேன். மக்களுக்கு ஒண்ணுன்னா காவல்துறை நிக்கும்டா.
துரோகி!
ஐயோ சீனு போட்டுட்டாங்களே.
தலைவரே, என்ன போய் போட்டாங்களே தலைவரே, அந்த நாதாரி பையன்.
சீனு ஐயோ எங்களை விட்டு போயிட்டியா சீனு?
தலைவரே, ஏய் ஏய், அண்ணனுக்கு உயிர் இருக்குடா. ஹாஸ்பிட்டல் தூக்குங்கடா, தூக்குங்கடா.
ஏய் தூக்குடா தூக்குடா, சீக்கிரம் தூக்குடா, ஆஸ்பத்திரி கொடுப்போம், தூக்குடா. நாங்க தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம். எல்லா டாக்டரும் பார்த்தாங்க. இரும்பு கம்பியால பலமா தலையில அடிபட்டதுனால எதுவா இருந்தாலும் 2 நாள் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. கூட இருந்த துரோகியும் போலீஸ்காரனும் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி சீனுவை சாச்சிட்டாங்கப்பா. எல்லா வித சிகிச்சையும் பண்ணி பார்த்துட்டோம். ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்புறம் என்னாச்சு தாத்தா?
உயிரோடு பணமா தான் தந்தாங்கப்பா. தலையில பலமா அடிபட்டதால நினைவு திரும்பும்போது குழந்தையாவே மாறிட்டாருப்பா. இதுதான்ப்பா சீனுக்கு நடந்த துயரம்.
பாவம் சீனு, பாவம்ல.
மனசார பார்த்தா சீனு ஒரு குழந்தை மாதிரி. சீனை பார்த்து பயந்தவன்லாம் இன்னைக்கு தாதாவாயிட்டான்.
ஐயோ, சரியாவாதா தாத்தா?
அவ்வளோதான், அவர் இனி இப்படியே இருக்க வேண்டியதுதான்.
தாத்தா, சீனு வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்துட்டு போனோம்னு சொல்லுங்க. தாத்தா, எங்களை மன்னிச்சிருங்க தாத்தா.
தாத்தா எங்களை மன்னிச்சிருங்க தாத்தா.
பரவாயில்ல விடுங்கடா, நீங்க சின்ன பசங்க தானே.
இன்னைக்கு ஒரு கச்சேரி இருக்குது. இன்னைக்கு விடக்கூடாது மாமா.
தோ கூப்பிட்றேண்ணே. யாரும் கீழே இல்லைண்ணா, எல்லாம் மேலே இருக்கிறாங்க போல.
ம், வாங்கடா மேலே.
அட பாவி சண்முகம், கோவிந்தண்ணனே கூப்பிட்டுட்டானே. வாங்கண்ணா.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா? நான் தாம்மா கோவிந்தன்.
வாங்கண்ணா. வணக்கண்ணா.
வாங்க தான்ப்பா வந்துக்கிறேன், கொடுப்பா.
அண்ணே கொஞ்சம் பொறுத்துக்கோங்கண்ணே.
படுத்ததெல்லாம் போதும், மேல பந்தா கொடி.
யோ சண்முகம், மரியாதையா பேசு.
கிருஷ்ணா சார், பணம் கொடுத்து நாங்கள் வாங்கினது நீங்கள் எங்கள் மேலே குத்த சொல்லுவியா? பணத்தை ஒழுங்கா திருப்பி தர மாட்டியா?
இப்போ காசு இல்லைண்ணே.
வரானா?
டேய் டேய் டேய், அடிக்காதீங்க அடிக்காதீங்கடா, வாங்கடா வாங்கடா, அடிக்காதீங்க, வாங்கடா. நமக்கு தேவையான பணத்துக்கு
ஏன்பா கோவிந்தா, ஏன்பா இப்படிலாம் அமக்கலம் பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா.
கோவிந்தா, ஒரு வாரத்துல உன் பணம் உன் வீடு தேடி வரும்பா.
என்னடா இவனுங்க இப்படி பண்றானுங்க?
அடுத்த தடவை இதே மாதிரி போக மாட்டேம்மா. வாங்கடா டேய். ஒரு வாரத்தில் எப்படியோ எனக்கு கிடைச்சிரும்மா. வரட்டா?
அண்ணா சாரிண்ணா.
ச்சே பாவம், அக்கா அழுவுது.
படிப்புக்காக காசு வாங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
அண்ணா வரட்டும், நம்ம பார்த்துட்டு தான் போகணும்.
என்னடா விசு, காசு வேணுமா?
இல்லை நாத்த, அண்ணனை பார்க்கணும்.
அண்ணனை பார்க்க முடியாதுடா.
ஐயோ பார்க்க முடியாதா? அவசரண்ணே.
என்னப்பா விசு, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லைண்ணே, நீ கிளம்புடா, கிளம்பு.
அண்ணே அண்ணே ஒரு உதவிண்ணே.
உதவியா? என்ன உதவி?
என் ஃப்ரெண்டுக்கு, என் நண்பனே, அவனுக்கு நீங்கள் தானே உதவி செய்யணும்.
சரி, நாளைக்கு கூட்டிட்டு வா.
நன்றிண்ணே. ஏக்கா ஏக்கா,
என்னடா சொல்லு.
அப்பார்ட்மெண்ட்ல ஒரு அண்ணன் இருக்காரு. உங்களை பற்றி நான் நிறையா சொன்னேன். அவர் உங்களை வர சொன்னாரு.
அப்படியா?
ஆமாண்ணே, வாங்க.
யாரா? எந்த அண்ணன்? எங்க கூட்டிட்டு வர சொன்னாரு?
நாளைக்கே நீங்கள் வாங்க, வந்து பேசுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவர் ரொம்ப நல்லா இருக்கா. அழுவாதீங்கக்கா.
ம் ம் ஆ ம்
இவனா அப்பா அடி வாங்க போக மாட்டான்.
உங்கெல்லாம் அன்னையே போட்டிருக்கணும். அண்ணன் மேலே தான் இருக்கிறாரு, கீழே வரட்டும், உங்களை வச்சுக்கிறேன். உக்காரு உக்காரு.
உனக்கும் இருக்கு.
அண்ணா எதுவுமே வச்சு வாங்க மாட்டேன்.
மாமா அடிக்காத, என்ன அடிக்கிற, என்ன அடிக்கிற?
அண்ணா விட்டுருண்ணா, அண்ணா வலிக்குதுண்ணா, அடிக்காதீங்கண்ணா.
ஐயோ அம்மா காப்பாத்துங்க, கை போச்சே, கால் போச்சே, ஐயோ அம்மா போச்சு, இந்த நொண்ணு எடுத்துட்டானுங்களே.
அண்ணா வலிக்குதுண்ணா, அடிக்காதீங்கண்ணா. அண்ணா ஐயோ அம்மா அப்பா, ஐயோ ஐயோ அம்மா அப்பா, யாராவது காப்பாத்துங்களா?
ஐயோ ஐயோ முடியலையே.
டேய் யாராவது பிடிங்கடா. ஐயோ அம்மா அப்பா, அம்மா அப்பா.
கோவிந்தண்ணே, என்னாச்சு? சட்டெல்லாம் ரத்தக்கரையா இருக்கு.
ஏம்மா என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா?
அண்ணா எங்களுக்கு தெரியாதுண்ணே, இவனுக்கு தானே தெரியும்.
யார் இவனா? இல்லை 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 இவரா? தம்பி ஏதாவது உதவினா என் வீட்டுக்கு வாப்பா, நான் முடிச்சு தரேன்ப்பா.
வேற.
ஓய், என்ன அடி பத்தலையா?
ஐயோ வாயா மாமா போலாம் முதல்ல.
ஐயோ மறுபடியுமா? ஏ வாடா போலாம். ஐயோ அம்மா. தம்பி கொஞ்சம் நவருப்பா.
வாங்கம்மா.
ஐயா விசு வர சொன்ன.
ஓ வாங்க உட்காருங்க.
வாமா.
விஸ்வநாதா, இப்படி தான் எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
என்ன வேலை பார்க்குறீங்க?
ஐயா நான் லேத்து கம்பெனியில் வேலை பார்க்குறேங்கய்யா. என்னோட மனைவி வந்துங்கய்யா கிளினிக்கில் வேலை பார்க்குறாங்கய்யா.
அப்போ எதுக்கு கடன் வாங்குனீங்க? அதுவும் இவ்வளோ பணம்?
ஆமாம்.
எங்க பையன் நல்லா படிக்கணும், பெரிய ஸ்கூல்ல சேர்த்தாதான் நாளைக்கு அவனால பெரிய ஆளாக முடியும்னு தனியார் பள்ளியில சேர்த்தோம். அதனால தான் கடன் வாங்க வேண்டியதா போச்சுங்க ஐயா.
நிறுத்துங்கம்மா. யார் சொன்னா பசங்கள்லாம் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சாதான் பெரிய ஆள் ஆவாங்கன்னு? நீங்களா நினச்சிக்க வேண்டியது. அரசாங்க பள்ளியில் படித்த எத்தனையோ மேதைகள் இருக்காங்க. நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? Doctor Abdul Kalam, Mylswamy Annadurai, collector IAS Sagayam, இமெயிலை கண்டுபிடிச்ச VA Siva Ayyadurai, ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற மாரியப்பன், ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் வென்ற கோமதி மாரிமுத்து, இவங்கெல்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படித்தாங்க, சாதிச்சாங்க, வெற்றி பெற்றாங்க.
ம்.
அதுபோல நம்ம பசங்களையும் அரசாங்க பள்ளியில் படிக்க வச்சா நிச்சயம் வெற்றி பெறுவாங்க, சாதிப்பாங்க. எங்க பசங்களையும் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க.
ம்.
எந்த பிள்ளைங்களும் கஷ்டப்படுத்தாதீங்க. குழந்தைங்கள குழந்தைங்களா வாழ விடுங்க. உங்க பிரச்சனையை குழந்தைங்க மேலே திணிக்காதீங்க. கோவிந்தன் பிரச்சனை பண்ண மாட்டான்.
சரிங்க
சரி, நீங்க போகலாம்.
ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
அண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
விசு, இப்படிதான்டா இருக்கணும். சரி, போயிட்டு வா.
குமாரே எதுவும் சொன்னேன் சொல்றா.
ராமுக்கு பிறந்த நாள் வருதுல்ல.
அதுக்கு என்னடா, பேக்கரிக்கு போறோம், 150 ரூபாய் கேக்க வாங்குறோம், ராமு பிறந்த நாள கொண்டாடுறோம்.
அது இல்லை சுபா, ராமு பிறந்த நாளை நம்ம செம்மையாக கொண்டாடணும்.
செம்மையாவா? என்னப்பா பல்லான்றா?
ஒரு பொண்ணை கடத்துறோம்.
எங்க அம்மா ரேஷனுக்கு போனேன்னு சொல்லிச்சு, நான் போறேன்டா.
ஏய் சுத்தி சுபா, தட்டினான் வை தரல பொச்சுப்ப.
பின்ன என்னடா, பொண்ணு கடத்துல மாட்டினா போலீஸ் பொழந்துருவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன்.
யாரு, எங்க இருக்கா, எந்த பொண்ணு, எவ்வளவு பணம் தேரும்?
அந்த பொண்ணு யாருன்னா? ஓகே பாய்.
சரிடா, கிளம்பிடலாம்டா.